வணக்கம், இது வழக்கு. சமீபத்துல திருநெல்வேலியில ஒரு பெண்ணை ஈவு இரக்கமே இல்லாம பலாத்காரம் செஞ்சது மட்டுமில்லாம கொடூரமா கொலையும் செஞ்சிருக்கிறாங்க. திருநெல்வேலி பாளையங்கோட்டை KTC நகரில் உள்ளது காமாட்சி அம்மன் கோவில். வழக்கம் போல் அன்று காலையும் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் அந்த காட்சியை பார்த்து அதிர்ச்சியாகின்றனர். ஒரு பெண் ஆடை இல்லாமல் உடல் முழுவதும் காயங்களுடன் இறந்து கிடக்கிறார். யாரோ அவரை கொடூரமாக தாக்கியும் கத்தியால் காயப்படுத்தியும் கொன்றிருக்கிறார்கள். POLICE வருகிறது. சிறிது நேரத்தில் அனைவருக்கும் புரிந்து விடுகிறது, அந்த பெண் அதே கோவிலில் வாழ்ந்து வரும் மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்தான் என்று. 35 வயதான அந்த பெண்ணை யாரோ பாலியல் பலாத்காரம் செய்திருந்த அடையாளங்களும் இருந்ததால் அந்த குற்றத்தை செய்தவர்கள் பின் அவரை தாக்கியும் கத்தியால் குத்தியும் கொன்றிருக்க வேண்டும் என்று உறுதி செய்தது POLICE. பிரேத பரிசோதனைக்காக பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அந்த பெண்ணின் இறந்த உடலை அனுப்பி வைத்த POLICE கொலை குறித்து விசாரணையையும் முடுக்கி விடுகிறது. கொலை செய்யப்பட்ட அந்த பெண் ஆதரவற்ற மனநிலை பாதிக்கப்பட்ட பெண். அந்த காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தரும் உணவு உண்டு அங்கேயே ஒரு மூலையில் தங்கி தனியாக வாழ்ந்து வருகிறார். அவரை பற்றி வேறு எந்த தகவலும் போலீசால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் யாரால் அந்த பெண் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று யூகிக்க முடிந்தது போலீசால். அந்த கோவிலுக்கு மிக அருகிலேயே ஒரு டாஸ்மாக் மதுக்கடை அமைந்துள்ளது. அங்கு மது வாங்குபவர் பலர் அந்த பகுதியிலேயே மது அருந்தி அங்கேயே படுத்து கிடப்பது உண்டு. இப்படி மது குடித்துவிட்டு வந்தவர்களை போதையில் அந்த ஆதரவற்ற பெண்ணை பலாத்காரம் செய்திருக்க வேண்டும் என்றும் அந்த பெண் கூச்சலிட்டதால் பயத்தில் கொலை செய்துவிட்டு ஓடியிருக்க வேண்டும் என்று யூகித்தது POLICE. சிறப்பு படை அமைத்து தற்போது குற்றவாளிகளை தேடி வருகிறது POLICE. இதுவரை ஒரு ஆட்டோ டிரைவரை மட்டுமே கைது செய்திருக்கிறது POLICE.
படுகொலை செய்யப்பட்ட பெண்ணை கற்பழித்த குற்றத்திற்காக ஒரே ஒரு ஆட்டோ டிரைவர் தான் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளாராம். ஆரம்ப கட்டத்தில் பத்திரிகைகளில் வந்த செய்திகளில் இந்த வழக்கினை 2 தனிப்படைகள் அமைத்து அவர்கள் கண்டுபிடிப்பதற்காக விசாரணை செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். 2 தனிப்படைகளும் சேர்ந்து ஒரே ஒரு குற்றவாளியை தான் கண்டுபிடிக்க இயலுமா? அந்த பெண் ஒரு யாரும் இல்லாத ஒரு அனாதை, வீட்டிலிருந்து எப்படியோ அந்த பெண் வெளிவந்திருக்கார். அந்த கதை நமக்கு தெரியவில்லை. ஆனால் இதை பார்த்திருக்க வேண்டியது, ஆராய்ந்திருக்க வேண்டியது, பாதுகாத்திருக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் மாவட்ட ஆட்சியருக்கு நிச்சயமா இருக்கிறது.
சந்தேகத்தின் பேரில் வேறு இருவரிடம் விசாரணை நடத்தி அவர்கள் கொடுத்த தகவலின்படி குற்றவாளிகளை தேடி வருகிறது POLICE.
35 வயசு உள்ள ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட இளம்பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு பலாத்காரம் செய்யப்பட்ட செய்தி கடந்த 1ஆம் தேதி 1/12/2013 அன்று பத்திரிகையில் வெளியானது. அவள் அந்த பெண்ணின் உடம்பில் கத்தி குத்து காயங்களும் நகைக்கீறல்களும் இருந்ததாக அந்த செய்தி சொல்கிறது.
பொதுவாக பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதில் போலீசுக்கு மட்டுமல்ல மற்ற அரசு இயந்திரங்களுக்கும் பொறுப்பு உண்டு.
இன்னைக்கு சமூகத்தில் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் மீதான பாலியல் வன்முறை என்பதை அதிகரித்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் மனநிலை பாதிக்கப்பட்டு கேட்பாரற்று யாருடைய ஆதரவும் இன்றி இன்றைக்கு எந்த சமூக பாதுகாப்பு மற்ற ஒரு நபர்களாக இன்றைக்கு சமூகத்தில் வாழக்கூடிய ஒரு கேவலமான சூழல் என்பது இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது.
அதில் கொலை செய்யப்பட்ட இந்த பெண் போன்றவளை பாதுகாப்பதில் அந்த பொறுப்பு கொஞ்சம் அதிகம் என்றே சொல்லலாம்.
காவல் நிலைய பொறுப்பு அதிகாரியான காவல் ஆய்வாளருக்கும் அது சாரும். அந்த பகுதி கிராம நிர்வாக அதிகாரிக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. இந்த பொறுப்பை யாருமே செய்யவில்லை என்பதுதான் ஒரு குற்றச்சாட்டு.
இதற்காகத்தான் தமிழக அரசில் சமூக நலத்துறை என்று ஒரு துறை உள்ளது. கொலை செய்யப்பட்ட இந்த மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணையும் அந்த சமூக நலத்துறையே பாதுகாத்திருக்க வேண்டும் என்பது சமூக ஆர்வலர்களின் கருத்து.
ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணை பாதுகாக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் தவறிவிட்டதால் தானே அந்த பெண் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அந்த பகுதி மக்களும் இதற்கு உடந்தை என்றே நான் சொல்லுவேன். ஏன் நானும் அந்த பகுதியில் வசிப்பவர் தான். ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணை காப்பாற்ற வேண்டியது, பாதுகாக்க வேண்டியது, பராமரிக்க வேண்டிய பொறுப்பு மாவட்ட ஆட்சியரின் தலைமையின் கீழ் இயங்கும் சமூக நலத்துறைக்கு முக்கியமாக பெரும்பங்கு உள்ளது.
மேலும் பள்ளிக்கூடம், வழிபாட்டு தலங்களுக்கு அருகில் மது விற்கும் டாஸ்மாக் கடை அமைக்கக்கூடாது என்ற விதியும் இங்கு மீறப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர் இந்த பகுதி மக்கள்.
கோவிலுக்கு அருகாமையில் டாஸ்மார்க் கடை வைப்பதற்கு அனுமதி கொடுத்த அதிகாரி யார்? இதை கண்டும் காணாமல் இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவரின் பொறுப்பான பதில் என்ன? இந்த கேள்விகளை ஒரு பெண் என்பதாலும் ஒரு சமூகத்தின் பிரதிநிதியான வழக்கறிஞர் என்பதாலும் நான் இதை கோபமாகவே மாவட்ட ஆட்சியரின் முன்பாக வைக்கிறேன்.
இந்த மனநிலை பாதிக்கப்பட்ட பெண் படுகொலையிலும் கூட அருகில் ஒரு டாஸ்மாக் கடை, அருகிலேயே ஒரு கோவில், கோவிலுக்குள் வைத்து இந்த சம்பவம் என்பது நடந்துள்ளது. ஆனால் இன்றைக்கு அரசு அதிகாரிகள் அதற்கு சொல்லக்கூடிய பதில், டாஸ்மாக் கடையில குடிச்சிட்டு வர்றவன் என்ன மனநிலையில இருப்பான்னு எங்களுக்கு தெரியாது.
இத்தனை நாட்களாக இந்த பகுதியில் ஆதரவற்று கிடந்த அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்ணை சம்பந்தப்பட்ட எந்த துறையும் கவனிக்கவில்லையா? அல்லது இருப்பது தெரிந்து அலட்சியத்துடன் இருந்திருக்கின்றனரா?
இந்த இளம்பெண் ஒரு அனாதை. இதே சமயத்தில் வேறொரு வீட்டில் உள்ள பெண் என்றால் அவர்கள் வீட்டிலிருந்து பிரஷர் இருந்திருக்கும், இந்த CASE என்ன ஆயிற்று என்று நெருக்கடி கொடுத்திருப்பார்கள். ஆனால் இந்த பெண்ணை பொறுத்தவரை எந்த நெருக்கடி இல்லாததால் இந்த காவல்துறை அதிகாரிகளின் பாக்கெட்டில் நிரம்பி பணம் வழிந்திருக்கும்.
சரி, பொதுமக்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறதே. சாதாரண பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லாதப்போ யாரும் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிற பெண்களுக்கு நடக்கும் கொடுமைகளை பத்தி கேட்கவே வேண்டாம். இந்த பெண்களுக்கு அவ்வளவு ஆபத்தானதா இருக்கு இந்த சமூகம். சென்னை சூளைமேட்ல ஒரு கார் டிரைவர் அவருடைய நெருங்கிய நண்பர்களாலே கொல்லப்பட்டிருக்கார். புத்தாண்டு கொண்டாட்டத்தினுடைய ஒரு பகுதியா சினிமாவுக்கு போகலாம்னு ஜாலியா இருந்த நட்பு திடீர்னு கொலையில முடிஞ்சிருக்கு. என்ன நடந்தது அந்த நண்பர்களுக்கு இடையில?
மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவிற்கு அந்த 4 பேரும் அத்தனை நெருக்கமான நண்பர்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் கலந்து கொள்ளாமல் செய்ய மாட்டார்கள். எந்நேரமும் சிரிப்பும் உற்சாகம் என்று மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறது அந்த நண்பர் கூட்டம். ஆனால் யார் கண் பட்டதோ அந்த 4 நண்பர்களில் ஒருவரான சதீஷ் மற்ற 3 நண்பர்களால் அந்த பாலத்தின் அருகே வைத்து தாக்கப்படுகிறார். சதீஷை திடீரென மணல் மேல் தள்ளிவிட்ட ஒரு நண்பர் மூர்க்கத்தனமாக தாக்க, இன்னொரு நண்பரோ ஒரு கத்தி எடுத்து சதீஷின் நெஞ்சின் மீது பாய்ச்சுகிறார். ரத்தம் பீரிட தன் நெஞ்சை பிடித்துக் கொண்டு அலற தங்கள் நண்பனை விட்டுவிட்டு அங்கிருந்து ஓட்டம் பிடிக்கின்றனர் மற்ற 3 நண்பர்கள். குத்துப்பட்ட பலத்த காயத்துடன் சதீஷை தூக்கிக் கொண்டு மருத்துவமனைக்கு விரைகின்றனர் அந்த பகுதி மக்கள். ஆனால் போகும் வழியிலேயே இறந்து போகிறார் சதீஷ்.
எப்போதும் நன்றாகவே இருப்பவர்கள், உயிருக்கு உயிராக பழகியவர்கள் ஏன் இப்படி சண்டை போட்டுக் கொண்டு ஒரு நண்பனை கொலை செய்யும் அளவிற்கு இந்த 4 நண்பர்களுக்கிடையில் அப்படி என்ன நடந்தது என்றுதான் இந்த பகுதி மக்களின் கேள்வி. சென்னை சூளைமேடு பகுதியில் வீரபாண்டி நகர் முதல் தெருவில் வசித்து வந்தவர் 24 வயதான சதீஷ். கார் டிரைவராக உள்ள சதீஷ் அதே பகுதியில் வசித்து வந்த ரஞ்சித், தினேஷ் மற்றும் அருண் ஆகியோர் சிறுவயதில் இருந்தே நெருங்கிய நண்பர்கள். மற்றவர்கள் பார்த்து அதிசயிக்கும் வகையில் ஒருவருக்கொருவர் உதவி கொண்டு எந்நேரமும் மகிழ்ச்சியோடு நட்பு பாராட்டி வந்திருக்கின்றனர் இந்த 4 நண்பர்களும். சில நாட்களுக்கு முன் சதீஷ் வேலைக்கு சென்றிருந்த போது திடீரென முடிவு செய்து ஒரு திரைப்படம் பார்க்க செல்கின்றனர் மற்ற 3 நண்பர்களும். வேலையில் இருந்து திரும்பி வந்த சதீஷ் நண்பர்களை காணவில்லை என்று அவர்களுக்கு போன் செய்திருக்கிறார். திரைப்படம் பார்த்துக் கொண்டிருப்பதாக அந்த நண்பர்கள் சொல்ல தன்னை விட்டுவிட்டு சென்று விட்டார்களே என்று ஆத்திரம் வருகிறது சதீஷிற்கு. கடும் கோபத்தில் வீட்டிலிருந்து உடனே கிளம்பி நண்பர்கள் இருக்கும் திரையரங்கிற்கு செல்கிறார். அவர்களை வெளியே கூப்பிட்டு கடும் கோபத்துடன் தகராறு செய்துவிட்டு அங்கிருந்து கிளம்பி சென்று விடுகிறார். அன்று மாலை சூளைமேடு பாலத்திற்கு அருகே நண்பர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது சதீஷ் அங்கு வருகிறார். தங்களை ஏன் திரைப்படம் பார்க்க விடாமல் தகராறு செய்தாய் என்று சதீஷை நண்பர்கள் கேட்க, தன்னை ஏன் கூட்டிச் செல்லவில்லை என்று சதீஷ் எதிர்கேள்வி கேட்க நண்பர்களுக்குள் மீண்டும் தகராறு வந்திருக்கிறது. கோபத்தில் இருந்த 3 நண்பர்களும் சதீஷை கடுமையாக தாக்க ஒரு நண்பர் கத்தியை எடுத்து சதீஷை குத்தி விடுகிறார்.
அன்னைக்கு வந்து எப்பவுமே நான் எந்த நேரமும் கடை திறந்து தான் இருக்கும். அந்த அன்னைக்கு நடக்கிற நேரத்துல அந்த இதுல வந்து சாப்பாட்டுக்கு 1 மணிக்கு வீட்டுக்கு போயிருந்தேன். வீட்டுக்கு போயிட்டு ஒரு 4:30 மணிக்கு நான் வந்து பாக்குறேன், கூட்டம் அதிகமா இருந்தது. கேட்டேன், இந்த மாதிரி 4 பேர் போனாங்க, அந்த மாதிரி குத்திட்டாங்க ஒருத்தவங்களை அப்படின்னு சொன்னாங்க.
மணி ஒரு 5, 5:30 இருக்கும். எல்லாம் குத்திட்டாங்க குத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு பார்க்கலான்னு போய் பார்த்தா கீழே தலை ஒரு பக்கம் சாஞ்சி இருந்தது. ரத்தம் போட்டுன்னு போயின்னு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா நெஞ்சில இருந்து ரத்தம் வந்துக்கினே இருந்தது.
சதீஷ் மீது தாக்குதல் நடத்தி கொலை செய்த 3 நண்பர்களையும் கைது செய்திருக்கிறது POLICE.
இங்கே மட்டும் ரத்தம் வந்து வடிஞ்சு இருந்தது. நாங்கள் பார்க்கும்போது இது ஆம்புலன்ஸ் வந்தது, போலீஸ்காரர் வந்தாங்க. அப்புறம் நாங்கள் போயிட்டோம்.
சதீஷ் இருந்தபோது கலகலப்பாக மகிழ்ச்சியுடன் இருந்த அந்த வீடு இன்று சோகத்தில் மூழ்கி கிடக்கிறது.
அன்பை பகிர்ந்துக்கிறதும் தேவையானப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிறதும் தான் நட்பு. ஆனா இப்பெல்லாம் நட்புங்கிறது பொழுதுபோக்கா மட்டுமே மாறிடுச்சு சில பேருக்கு. உண்மையான நட்பை உண்மையிலேயே தேடத்தான் வேண்டியிருக்கு.
நம்மள பலர் வாடகை வீட்டுல தான் குடியிருக்கோம். வீட்டுக்கு சொந்தக்காரரு வாடகை மட்டுமே ஏத்திட்டு போறாங்க. ஆனா வசதிகள் எதுவும் செஞ்சு கொடுக்கறதே இல்லை. வசதி செஞ்சு தர சொல்லி கேட்டா உடனே வீட்டு காலி செய்ய சொல்றாங்க. வாடகைக்கு குடியிருப்பவர்களுடைய உரிமை என்ன?
Tamil Nadu Buildings Lease and Rent Control Act 1960 அப்படிங்கிற அந்த சட்டம் வந்து வாடகைதாரர்களுக்கு சிறப்பான ஒரு பாதுகாப்பை, சட்ட ரீதியான பாதுகாப்பை வழங்கி வருகிறது. அந்த சட்டப்படி பார்த்தா யாரெல்லாம் வந்து வாடகைதாரர் அப்படின்னா, யார்கிட்ட வந்து அக்ரிமெண்ட் வந்து யார் பேர்ல குடியிருப்பதற்காகவோ இல்ல வணிக நிறுவனம் நடத்துவதற்காகவோ அக்ரிமெண்ட் போடப்பட்டிருக்கிறதோ, இல்ல அக்ரிமெண்ட் இல்லாமலும் கூட யார் அந்த ரெண்ட் கொடுக்குறாங்களோ, அதாவது மாத ரெண்டாக இருந்தாலும் சரி, ஆண்டுக்கு ஒரு முறை தரப்படும் லீஸ் ரெண்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அவர் வந்து வாடகைதாரராக கருதப்படுகிறார். அந்த வாடகைதாரர் யார் பேர்ல அக்ரிமெண்ட் இருக்கோ இல்ல யாருக்காக கொடுக்கப்பட்டதோ அந்த நபர் வந்து இறந்து விட்டாலும் கூட அவங்களுடைய லீகல் ஹேர்ஸ், சட்டப்படியான வாரிசுகள் யாரு அப்படிங்கிறது வந்து அவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களும் டெனன்ட்ஸாக ஆகிடுறாங்க. அதே நேரத்தில் உரிமையாளர்கள், ஒரு கட்டிடத்தின் உரிமையாளர் அப்படிங்கிறவர் யாருன்னா அவர் பேர்ல சொத்து இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த வாடகைக்கு விடும் அதிகாரம் பெற்றவர், இல்லைன்னா ஒரு ட்ரஸ்டியாக இருப்பவர், ஒரு ஏஜென்டாக இருப்பவர், உள்வாடகைக்கு விடக்கூடிய ஒரு அதிகாரம் பெற்றவராக இருந்தால் அவர் வந்து உரிமையாளராக மாறிவிடுகிறார். இந்த சூழல்ல இந்த சட்டத்தின்படி ஒரு டெனன்ட் வந்து உள்ள வாடகை குடியிருப்பவர் என்னை வந்து சட்டத்துக்கு புறம்பான வழியில போலீஸை கொண்டோ அடியாளை கொண்டோ பணபலத்தை கொண்டோ என்னை காலி செய்துவிட முயற்சி நடக்கிறது அப்படின்னு பயந்தாங்கன்னா அவங்க நீதிமன்றத்தில் வந்து ஒரு மனு தாக்கல் செஞ்சு only by due process of law என்னை வந்து இந்த சொத்திலிருந்து வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுக்கலாம். சட்டப்படியாக மட்டும்தான் இவர் வெளியேற்றப்படணும் அப்படிங்கிறத சட்டம் வலியுறுத்துகிறது. அதுக்கு இன்ஜெக்ஷன் ஆர்டர் கொடுக்குறாங்க. அதுல ஏதாவது பிறகும் பிரச்சனை இருந்தால் கண்டெம்ட் ஃபைல் பண்ணலாம், போலீஸ்ல போய் ப்ரொடெக்ஷன் எடுத்துக்கலாம். இதெல்லாம் போக ஒரு டெனன்ட் உள்ள இருக்கவருக்கு, வாடகைதாரருக்கு இபி துண்டிக்கப்பட்டாலோ, குடிநீர் அடிப்படை விஷயங்கள் எல்லாம் உரிமையாளரால் வாடகைக்கு யார் கொடுத்தாரோ அவரால் துண்டிக்கப்பட்டால் சட்ட ரீதியான பாதுகாப்பை மனுவாக தாக்கல் செய்வதற்கு இந்த சட்டத்தில் இடம் இருக்கிறது. அதே சூழல்ல உரிமையாளர்களுக்கும் சட்டம் பாதுகாப்பை கொடுக்குது. ரெண்ட் கண்ட்ரோல் ஆக்ட் வந்து தெளிவாக கொடுக்குது. அந்த என்ன அடிப்படையில் ஒருத்தர் வந்து அவர் வந்து உரிமையாளர் வழக்கு தாக்கல் செய்யலாம்னா, வாடகைக்கு இருக்கக்கூடிய நபர் வந்து என்ன நோக்கத்துக்காக அந்த இடம் கொடுக்கப்பட்டதோ அதை மீறி வேற பிசினஸ் பண்றாரு, வேற ஒரு நபருக்கு உள்வாடகை விட்டாரு, அவர் அந்த பில்டிங்கை சேதப்படுத்திட்டாரு, சட்டத்துக்கு புறம்பான ஒரு தொழிலை செய்து கொண்டு வருகிறார், நான் உரிமையாளருங்கிறத ஏற்க மறுக்கிறார், எனக்கு ரெண்ட் கொடுக்க மறுக்கிறார், மேலும் நோட்டீஸ் கொடுத்து காலி செய்யணுங்கிற அந்த நோட்டீஸ் பீரியட் கொடுத்ததுக்கு அப்புறமும் அதை வந்து காலி செய்யாம உள்ள உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. மேலும் அக்ரிமெண்ட் போட்டு அந்த அக்ரிமெண்ட் போடப்பட்ட காலகட்டம் நீட்டித்தும் கூட அவர் அதே அந்த பீரியடுக்குள்ள அந்த டெனண்ட்டுக்குள்ள அந்த டெனன்சிக்குள்ள போகாம சும்மா பூட்டி மட்டும் வச்சிருக்கிறாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு உரிமையாளர் வழக்கு தாக்கல் செய்யலாம். இதெல்லாம் போக ஃபேர் ரெண்ட்டுங்கிற ஒரு ப்ரொவிஷன், டெனன்ட் வந்து இந்த மாதிரி வந்து வாடகை வந்து கூடுதலாக இருக்கிறது, அந்த இடத்துல இல்ல அப்படின்னு சொல்லியும் குறைப்பதற்காக வழக்கு தாக்கல் செய்யலாம். ஒரு உரிமையாளர் இந்த டெனண்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் கொடுத்தது ரொம்ப கம்மியான வாடகை, தற்போது உள்ள சூழல்ல அந்த ஏரியால வந்து நிறைய பள்ளிகள், அலுவலகங்கள், வணிக நிறுவனங்கள் நிறைய கூடிருச்சு, அப்படிப்பட்ட சூழல்ல இதுக்கான வாடகை உயர்த்தணும்னு சொல்லியும் வழக்கு தாக்கல் செய்யலாம். சட்ட ரீதியாக குடியிருப்பவராக இருந்தாலும் சரி, உரிமையாளராக இருந்தாலும் சரி, சட்டம் போதுமான பாதுகாப்பை இருவருக்கும் கொடுத்து வருகிறது. சட்டத்துக்கு வந்து உட்பட்டு சட்டப்படிதான் ஒருத்தரை வெக்கேட் பண்ணணும் அப்படிங்கிறதுல சட்டம் மிக கடுமையாக இருந்து வருகிறது. இதுல வந்து ஒரு குறிப்பான ஒரு அம்சம் என்னன்னா, நம்ம நாட்டு நீதிமன்றங்கள்ல ஆக்சிடென்ட் கேசஸ்க்கு அடுத்தபடியாக ஏராளமான வழக்குகள் வந்து வாடகைதாரருக்கும் இந்த டெனண்ட்டுக்கும் இந்த ஓனருக்கும் டெனண்ட்டுக்கும் இருக்கிறது தான் வந்து ஜாஸ்தியாக இருக்கிற காரணத்தினால நிறைய நீதிமன்றங்கள் வந்து இந்த வழக்கை சிறப்பாக கையாண்டு ஒரு விரைவான முடிவுகளை எடுத்துக்கொண்டு வரும் சூழல் இருந்து வருகிறது. இதே நேரத்தில் இந்த ரெண்டை வந்து எங்கே தாக்கல் செய்யறது, ஓனர் வந்து வாங்க மாட்டேங்கிறாரு, அவர் வந்து அட்ரஸ் கொடுக்க மாட்டேங்கிறாரு, பேங்க் அக்கௌண்ட் தரலன்னு சொன்னா அதுக்குன்னு சொல்லி ரெண்ட் கண்ட்ரோல்னு சொல்லி அதுக்கான நீதிமன்றங்கள் இருக்கிறது. சோ வாடகைதாரரை பாதுகாப்பதற்காக, குடியிருப்போரை பாதுகாப்பதற்காக சட்டம் சிறப்பாக இந்த சட்டத்தின்படி பாதுகாப்பு வழங்கி வருகிறது.
மீண்டும் வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.